இந்த இடம் அழகா இருக்குலா?
ஆமா.
ஒரு செல்ஃபி எடுப்போமா? போனை எங்க வச்சேன்? இதுல தானே இருந்து, எங்க போச்சு? நீங்க பாத்தீங்களா?
எங்கடி போட்ட? ஒரு போன கூட ஒழுங்கா வைக்கத் தெரியாதா?
ஐயோ இல்ல, பைக்ல வரும்போ ஃபோன் பேசிட்டு பேக்ல தான் வச்சேன், ஒருவேளை கீழே விழுந்துட்டோ.
நாய்க்கு பிறந்தவளே. இவ்ளோ அசால்ட்டாவா இருப்ப? அது எவ்ளோ வெல தெரியுமா? இன்னொரு ஃபோன் வாங்க யார்கிட்ட பணமிருக்கு?
நான் என்ன வேணுனா பண்ணேன்.
இவன் எதுக்கு எல்லார் முன்னாடி வச்சு இப்படி அடிக்கிறான்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வா அலைக்கும் சலாம். இரு உன்ன வந்து வச்சிக்கிறேன். நீ இங்கென்னடா பண்ற?
சும்மா காத்து வாங்கதான் வந்தேன். சரி, நீ எதுக்கு உன்மனைவியை அடிச்ச?
அதை ஏன்டா கேக்குற? புது போன தொலைச்சிட்டு வந்து நிக்கிறா. இவள அடிக்காம கொஞ்சவா முடியும்?
அதுக்குன்னு இப்படியா எல்லார் முன்னாடியும் அடிப்ப? அதுவும் கன்னத்துல அறைய உனக்கென்ன உரிமை இருக்கு?
என் பொண்டாட்டிய நான் அடிப்பேன், அத கேக்க நீ யாருடா?
நீ வீட்ல வச்சி அடிச்சா நான் ஏன் கேட்கப் போறேன்? நான் பார்த்தனாலதான் சொல்றேன். இப்படி முகத்தில் அடிக்கிறத நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்காங்க. அது மட்டுமில்லாம ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு.
நான் எல்லா கடமையையும் சரியாதான் செய்றேன், நான் அவளுக்கு எந்த குறையும் வைக்கல.
நான் சொல்றத கேட்டுட்டு அப்புறம் நீ பேசு. ஒரு மனிதர் நபியவர்களிடம் மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ உண்ணும்போது அவளுக்கு உணவளிப்பதும், நீ அணியும்போது அவளுக்கு அணிவிப்பதும், கண்டிக்கும்போது முகத்தில் அடிக்காதிருப்பதும், கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமலிருப்பதும், வீட்டில் தவிர மற்ற இடங்களில் வெறுக்காமலிருப்பதுமாகும் என்று கூறினார்கள். இந்த ஐந்து கடமைகளில் எத்தனை கடமைகளை சரியா செஞ்ச? நீயே சொல்லு. உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுத்தா போதும் நம்முடைய கடமை முடிஞ்சின்னு பல ஆண்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா முகத்தில் அடிக்காமலிருப்பது, கெட்ட வார்த்தை பேசாமலிருப்பது, பொது இடங்களில் தன்னுடைய வெறுப்பை காட்டாமலிருப்பதும் கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமைன்னு யாருக்கும் தெரியமாட்டேங்கி. ஏன்டா இப்படி இருக்க? உன்ன நான் இப்படி பார்த்ததே இல்லையே. இவ்ளோ கோவப்பட்டு திட்டி அடிச்சு இன்னைக்குதான் பாக்குறேன். இறை நம்பிக்கை கொண்டவர்களில் முழுமையான நம்பிக்கை கொண்டவர் அவர்களில் நற்குணம் உடையவரே. உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவியரிடம் நற்பண்பால் சிறந்து விளங்குபவரேன்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிருக்காங்க. வெளியே நீ எல்லார்கிட்டையும் நல்லவன்னு பெயர் எடுக்கிறது முக்கியமில்ல, உன் மனைவி கிட்ட நீ நல்ல முறையில நடந்தா மட்டும்தான் நீ சிறந்தவனாயிருக்க முடியும், அத மறந்துராத. வெளியே எல்லார்கிட்டையும் நல்ல சிரிச்சு பேசிட்டு வீட்டுல வந்து மனைவிய அறுத்து கிழிக்கிறதுதான் மிகவும் மோசமான பண்பு.
ஏதோ கோவத்துல அடிச்சிட்டேன்.
உனக்கு யார் மேல கோவம் வந்தாலும் இப்படிதான் திட்டி அடிப்பியா? பொத்திட்டு தானே இருப்ப? மனைவினா மட்டும் எளக்காரமா? அவ என்ன நீ விலை கொடுத்து வாங்குன அடிமையா? அடிமையை அடிப்பது போல் உங்கள் மனைவியை அடிக்காதீர்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. கோபம் ஏற்படும்போது கண்டபடி திட்டி அடிக்கிறவன் உண்மையான வீரன் கிடையாது, கோபத்தை அடக்கிக் கொள்பவன்தான் உண்மையான வீரன். கணவன் தன்னுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி. தன் பொறுப்பில் உள்ளவர்களை கவனிக்காமல் வீணாக்குவது அவன் பாவி என்பதற்கு போதுமானதாகும்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லிருக்காங்க.
கவனமா இருந்துக்கோ, உன்னுடைய பொறுப்ப பத்தி அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான். எல்லாரும் இருக்கும் போதே உன் மனைவி கிட்ட இப்படி நடந்துக்கிற, அப்ப யாரும் இல்லாட்டி அவ்ளோதான். சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி கோவப்பட்டு சண்டை போடாத. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? ஒரு அடியார் பின்விளைவை யோசித்து பார்க்காமல் ஒன்றை பேசிவிடுகிறார். அதன் காரணமாக அவர் இரு கிழக்கு திசைகளுக்கிடையே உள்ள தொலைவை விட அதிகமான தூரத்தில் நரகத்தில் விழுகிறார். எதான் பிரச்சனை வந்துட்டா போதும், மனைவிய திட்டுறது மட்டுமில்லாம மனைவிக்க வாப்பா உம்மானு குடும்பத்தையே கேவலமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதனால நரகத்துக்கு போகவும் வாய்ப்பிருக்கு.
அல்லாஹ், இப்படி ஒரு விஷயம் இருக்குறதே எனக்கு இன்னைக்குதான் தெரியுது. இன்ஷா அல்லாஹ் என்ன மாத்திக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். சரிப்போ, போய் உன் மனைவிய சமாதானம்படுத்து, அவ முகமே வாடிப்போச்சி.